எனக்கு வந்து சென்னையை விட்டு போகிறதுக்கே மனசு வரல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஸ் தோனி வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காருங்க. சரி வாங்க, அவர் அப்படி என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இந்த வருஷம் நம்ம சிஎஸ்கே டீம் வந்து பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப்ஸ்க்கே குவாலிஃபை ஆகலைங்க, லீக் ஸ்டேஜோட வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எம்எஸ் தோனியோட லாஸ்ட் சீசனாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்ம ஃபேன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஏங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தாங்க நம்ம எம்எஸ் தோனி வந்து சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம ஃபேன்ஸு கிட்ட மரியாதையை சம்பாதிக்கிறது அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது. இந்த 2 மாசத்துலேயே உங்க மேலே வந்து மரியாதை வந்து வச்சிட மாட்டாங்க. உங்களோட பெர்ஃபார்மன்ஸை எல்லா மேட்சுமே பார்த்து தான் உங்களுக்கு வந்து மரியாதை கொடுப்பாங்க. இல்ல டீமுக்காக நீங்கள் ஏதாச்சும் பண்ணியே ஆகணும். ஒருவேளை உங்களால் பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பாக உங்களை வந்து தப்பாக தான் பேசுவாங்க. அதுவும் ஒரு பிளேயரை நார்மல் பிளேயராக கூட உடனே ஏற்றுப்பாங்க. ஆனால் கேப்டனாக ஏற்றுக்கிறதுக்கு ரொம்ப காலம் ஆகும். அதுக்கு நீங்கள் நிறைய உழைக்க வேண்டியது இருக்கும். அதுல சென்னை ஃபேன்ஸ் வந்து என் மேலே நிறைய நம்பிக்கை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை மரியாதையும் அதிகமாக வச்சிருக்காங்க. அதனால தான் என்னால் அவங்கள விட்டு போக முடியல. என்னை பொறுத்த வரைக்கும் டீமுக்காக வந்து 2 மாதம் 3 மாதம் நல்லா ப்ளே பண்ணுறது முக்கியம் கிடையாது. டீமுக்காக எப்பவுமே நல்லா ப்ளே பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து சரியான மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஸ் தோனி வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை நம்ம சிஎஸ்கே டீமை விட்டு என்னால் போக முடியல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஸ் தோனி ஓப்பனாக சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து சிஎஸ்கே டீமுக்கு ப்ளே பண்ணுறதுக்கு முயற்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஸ் தோனி வந்து சொல்லியிருக்காரு.